குளிக்கிற தண்ணி உள்ள போறது லூஸ்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குளிக்கிற தண்ணி லூஸ் பிட்டுக்காக ஒரு பள்ளம், அதை மூடி வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்குள்ளே பாம்பு தலை எட்டி பார்த்ததை. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூடி இந்த இடத்துல மட்டும் ஒரு கேப் இருந்துச்சு.
ம்
இந்த கேப்புக்குள்ளே அவர் யதார்த்தமாக பார்த்துருக்காரு. தலை எட்டி பார்த்துட்டு பாம்பு இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணார். வந்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியான இடத்துல இரண்டு தவளை, எவ்வளோ பெரிய தவளை பாருங்க, சாப்பிட்டுட்டு இவர் பார்க்கலன்னா இதுலேயே தங்கியிருப்பான்.
ம் ஏன்னா நைட்டு பூரா தவளை வரும்.
ஸோ அதான் சொல்லிக்கிறது, அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஈரப்பதமான இடங்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க பாம்பு.
நான் எப்படி பாம்பு வெளியே சொல்லிட்டே
ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. பெருசாக இருக்கா சிறுசாக இருக்கா?
இவ்வளோ இவ்வளோ பெருசு கஷ்டம் இருக்கு, கதையும் இருக்கு.
கரெக்டாக இருக்கா? ஆ
ஆனால் இன்னும் வேற அண்ணே, இந்த ஓடு இருக்குல்ல, அது ஒரு சின்ன பள்ளம் இருக்கு, அது கூட தான் மண்டையை தூக்கிட்டு இப்படி வந்துச்சு.
ஆ ஆ
இந்த அந்த ஓடு இருக்குல்ல, நிறைய.
ஆ
ம்
ஹாய், என்னாச்சு?
ஏய் போ போ,
முடியலையா உனக்கு?
இன்னொன்று கழட்டி விட்டுருவா.
நம்ம கம்பி இருந்தால் பெரட்டி விட்டீங்கன்னா தெரிஞ்சிடும். இங்கிட்டும் தொட்டி மாதிரி தான் இருக்கு போல.
இது வந்து இது வந்து செப்டாங்க.
ஆ
இதுல இருந்து ஓவர் ஃபுல்லானா அவர் போறது வச்சு ரொம்ப மோடி போட்டு கொடுத்ததுதான்.
ஆ ஆ
சின்ன பள்ளம் அவர்கிட்ட குடும்பம்
இல்லைண்ணே, நீ அப்படி வானே, நான் இந்த தூக்கி நிற்கிறேன். இந்த கல்லை மட்டும் தூக்கலாம். இந்த இதில் கொடுங்க.
இந்த வரைக்கும் சரியான பாம்புண்ணே, நல்லா பாம்பு தானே.
ஆ இருங்க இருங்க, அமைதியா இருங்க. நல்லா பாம்பு தானா? சரி, ரைட் ரைட். இந்த கல்லை தூக்குங்க.
தண்ணி சொல்லுங்க.
ம் கொஞ்சம் குளிக்கிற தண்ணி போயிருக்கு போல. கொஞ்சம் அடிக்குது பாரு. அப்பா
நல்லா பாம்பு தான்.
நல்ல பாம்பே.
செவ்வாய்க்கிழமை வர.
ஆ ம் நல்ல பாம்பே தானே,
என்ன வந்துச்சு? சரியான பாம்பு
நல்ல பாம்பே தான்.
நான் பார்த்தது
நான் தான் பார்த்தேன்.
தெரியலையே.
இல்லைக்கா, இடம் இவ்வளோ கேப் அவன் அழகா உள்ளே போகிற அளவுக்கு செட் பண்ணியிருக்கு இடம்.
ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்காக போயிடுவான்ல,
பாம்பு வர வாய்ப்பு
இல்லை வந்து
வந்துடும். அதாவது நீங்க வீட்லயே பாம்பு வரப்போகுதுன்னு உட்காந்துருக்க போறீங்க.
இங்கிட்ட வந்துட்டு போய்
இங்கிட்ட அங்கிட்டு வேலை வெட்டி உங்க வேலையை பார்ப்பீங்க, அவன் அவன் வேலையை பார்க்க வந்திருக்கேன்.
சரியான பாம்புமா.
எப்படி சரியான பாம்பு பார்த்தியா?
படுத்துக்குள்ள போட்டு தண்ணி இல்ல, தண்ணி இல்ல அதுல. தண்ணி இல்லையா? தண்ணி இறங்கி இருக்காத.
ம்
பாருங்க எவ்வளவு பெரிய பாம்பு.
இது என்னடா
அது ஒரு நான் திரும்பிட்டேன்.
பட்டையில் தண்ணி பிடிக்கணுன்றாரு, பிடிச்சி வச்சுக்க.
நல்லா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியா பிடிச்சி நல்லா நிழல் இருக்கிற இடமா வைங்க, பாத்துக்கலாம்.
நல்ல காலத்துல வருமா?
இங்கே விட்டு போகணே.
ஆ ஏதோ ஒன்று ஜில்லுன்ற தண்ணி நிழல்ல வைங்க.
ஏதோ ஒன்று நல்லா இருக்கு முத்துராஜ், பார்த்துக்க.
ம் சாப்பிட்ருக்கேன் ஏதோ.
என்ன சாப்பிட்ருக்கு
ஆமாம், சாப்பிட்டுட்டு பதுங்குற இடம் நல்லா பதுங்கிட்டேன். அந்த இந்தா வாயில கக்குறேன் பாருங்க. இந்தா நல்லா ஏதோ சாப்பிட்ருக்காப்புல.
பார்த்தீங்களா? விஷத்தை கக்குதாரா?
இல்லை இல்லை.
எவ்வளவு பெருசுன்னு பார்த்தீங்களானே. நானும் என்ன நல்லா ஆனால் நல்லா கனவானு படுத்துருந்துருக்கா.
ம்
போகிற மாதிரி.
பயப்படாத பயப்படாத.
சரி முருகா.
எங்கே இருக்கு?
ம்
அங்கே இருக்கு. உள்ள நல்லா திணி திணிச்சிட்டாப்புல.
ம்
பாதி இருந்த நேரம் வாயை திறந்துக்கு வந்திருக்கோம்.
ம்
உள்ள உணவு அந்த அங்கே இருக்கு, தெரியுதா?
ம்
இந்த இருக்கு பாருங்க. பயப்படாதீங்க பயப்படாதீங்க நாகராஜா,
நாமத்தை நாமத்தை பார்த்தியானே, சரியான பாம்பு.
அமைதியாருண்ணே அமைதியாருண்ணே. வருது வருது. சாப்பிட்டது சாப்பிட்டது வெளியே வருது.
தானே வெளியே ஏறி வாரா.
நல்லா எவனோ பெரியதாக அடிச்சிருக்கேன்.
ம் இப்போதானே வாரா. ம் தவளையா தானே இருக்கு.
எலியா? இங்கே பாருங்க, எலியா தவளையா?
கக்குது பாருங்க.
நல்லா பெருசாக இருக்கா.
ம் அப்படியே வந்து பாருமே. அப்பா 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 தவளைடா.
தவளை தான். ரெண்டு ரெண்டு பெரிய தவளை அமைக்கிருக்கேன்.
எப்படி வந்து
கக்கிருச்சு. அமைதியா இருங்க. இன்னி தான் டியூட்டிக்கே இருப்பேன். அமைதியா இருங்க அமைதியா இருண்ணே.
வேகம் கொண்டு போய்.
அண்ணே வாங்க வாங்க. இந்திரியா இந்திரியா, எனக்கு வேலை மிச்சப்படுத்தி கொடுக்குற. வாயா வாயா நாகராஜா, வாயா வாயா. சூப்பர்யா. வந்துறியா? அப்படி இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்கயா. ம் ம் வாங்க வாங்க. சூப்பர் சூப்பர். போங்க போங்க. ம் வெரி குட் வெரி குட். அவ்வளோதான் அவ்வளோ. பயப்படாதீங்க பயப்படாதீங்க. வேலையை மிச்சப்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஏய் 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 வட்டி எடுத்து வையே.
இல்லை இல்லை, அமைதியா இருங்க, ஒன்றும் பதட்டப்பட வேணாம். நிழலான இருக்கிற இடம் எதுனே?
என்ன
நிழலா இருக்கிற இடம் அங்கிட்டு வாங்க. நான் எது இருந்தாலும் பக்கத்தில் வர விடாங்க. ஆ இந்த இடம் நிழலா இருக்கு.
ம் இரு வர தண்ணி குடிக்காது.
ஆ ரைட்டு. இல்லையா நில்லையா நில்லையா.
ம்
ஆ இல்லையா, உண்ணிலாம் இருக்கு உனக்கு.
செல்போன்ல போட்டோ எடுமா.
நே இல்லை, இந்த ஆடை கூட அங்கிட்டு கூட கட்டுனே.
ஆ
ஆடையும் அங்கிட்டு கட்டுங்க. வைங்க வைங்க. வச்சுட்டு பொறுமையாக வேலை செய்யுங்க, ஒன்றும் பயப்பட வேணாம்.
ஆ
ஆ ஆடையும் கழட்டிடுங்க.
பார்த்துக்கோ.
ஏன்னா நன்னால இந்த இடம் தான் இருக்கு. வெள்ளிக்கிழமை வந்துட்டு, சாரி செவ்வாய்க்கிழமை வந்துட்டாப்புல.
ம்
ரெண்டு உண்ணி உனக்கு கிடைச்சிருக்கு நாகராஜா.
எதுமா?
சரி சரி, இருங்க இருங்க.
ஏய் அவர் பிடிச்சிருவாரு. உன் பாடி வேலையை பாரு. அவருக்கு தெரியும்.
ஏய் அவருக்கு தெரியும். அங்கிட்டு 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 அங்கிட்டு
நான் பார்த்ததே இல்லையாங்க.
என்னடா மண்டையை தூக்குது பார்த்தேன். இன்னும் வந்து பேசிட்டே இருந்தா
ஆ, உள்ளே இருந்திருக்கு.
இல்லை, இங்கிட்டேருந்து வந்திருக்குமா?
வந்திருந்துருக்குங்க.
இத்தனை நாள் அதை நான் நடமாட்டம் போது நைட்டு நேரத்தில் வரும்போது தெரிஞ்சிடாது.
நைட்டு அந்த நேரம் இருந்து
போது போது அவரு எப்படி படத்தை பாரு, எப்படி பாரு, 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 ரெண்டு வயசுக்கு பாரு, உசு உசு பாரு. ம் பாரு, இதெல்லாம் போதும். உசு உசு பாரு.
இரியா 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 இரியா, ஏன் நான் தான் வந்திருக்கேன், எதுக்கே பயப்படுற?
இதை கொல்ல மாட்டான் வா
இரியா இரியா.
முருகா.
ஆ
உள்ளே போற பள்ளியில போயிடுச்சு.
ம்
ஆ இருங்க இருங்க, வரேன். அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஆ சரி சரி, எதுவுமே சார்.
பயப்படாத பயப்படாத, உண்ணி தான் எடுக்கிறேன். ம் இரியா இரியா
ரெண்டு பக்கம்
இரியா இரியா இரியா, இருப்பா இருப்பா.
நீங்க என்ன அப்படி கேட்ட நம்மளுக்கு எப்படி தெரியும்? கரெக்டா வந்துச்சுனேன்னு
இல்லைண்ணே, இது கிராமத்தில் இருக்கிறனால ஒரு அனுபவமாக சொல்லுவீங்க அப்படின்ட்டு.
இல்ல அனுபவம் சொல்லலாம்னே.
ஆ சரி, இருங்க இருங்க இருங்க, இதை முடிச்சுக்கிறேன்.
அன்னைக்கெல்லாம் நான் சாராட்ட நான்
இருங்க இருங்க, இரியா இரியா.
சரி
வேணாம்மா, அப்புறம் நீ தான் கஷ்டப்படுவ. பயப்படாத, எதுக்கு பயப்படுற மொதல் சொல்லு. முக்கியமான இடத்துல இருக்கிற, இல்லாட்டி தலையை பிடிக்க மாட்டேன்டா, தலையை பிடிக்க மாட்டேன் நான். முக்கியமான இடத்துல இருக்கேன்.
ஆ
அது என்ன கரெக்டாக அவங்க நகல முடியாத இடத்துல தான் போய். இரியா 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 இரியா. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இரு,
சொல்லு. ரெண்டு உண்ணி இருக்கு,
வலிக்கிட்டே தான் இருக்கேன்.
ரெண்டு உண்ணி தான். எவ்வளோ பக்கத்துல இதுக்குள்ளதான் நல்லா.
ம்
இருப்பா இருப்பா இருப்பா
அன்னைக்கு போன் நம்பர் வாங்கி வந்து வந்திருக்கலாம்ல.
இருப்பா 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 இரு இரு, அவ்வளோதான் அவ்வளோதான். சரி இங்கிட்டு வாங்க, கிட்டக்க வாங்க.
கிட்ட வாப்பா,
இந்த பக்கம் வாங்க.
இங்கிட்டு இங்கிட்டு.
அப்படியே பிடிச்சி சாக்கு வேற சாக்கு கூட கொடுப்பாரு.
இல்லை இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க, இப்படி வாங்க இப்படி வாங்க. ஒன்று
ஒன்று
ரெண்டு, ஆ தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. அவ்வளோதான்டா. உனக்கு நல்ல இது பண்ணுறேன், நீ வந்து இது பண்ண மாட்டேன். இந்த ஒரு தடவை தண்ணியில் போய்க்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். உண்ணி முக்கிய இடம், உண்ணி கடிச்ச இடம் உனக்கு வலிக்கும். தண்ணியில் முக்கு
காணா.
எடுத்தாச்சு. அந்த சாக்கில் இருக்க உதறி விட்டுருங்க,
சாக்கு எதுக்குலாப்பா?
சாக்கு மேலே இருக்க உதறி விட்டுருங்க அங்கிட்டு.
தள்ளிங்கப்பா.
ம் இருக்கு இருக்கு.
போதுமா? இதுக்கு போயிட்டு இந்த உள்ள போல ஆ ரெண்டு உண்ணி எடுத்திருக்கு ஃப்ரீயா. உனக்கு ஃப்ரீயா ஹாஸ்பிட்டல் சார்.
என்னம்மா இந்த புள்ளி எப்படிதான் சொல்லிச்சுங்க, ஏன்டா சொல்லியிருக்கலாம்ல.
குட்டி குட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கும் எங்க வீட்டுக்கிட்ட.
ம் அடிச்சதுனால வந்து அதான் சொல்றது
நீ அடிச்சனாலதான் இவர் வந்திருக்காப்புல.
குட்டி பார்த்தா அது உள்ள போயிடுச்சு.
பாத்தியா,
அத
அடிக்க கூடாது, அப்புறம் எதுக்கு அடிக்கிறீங்க?
அடிக்க அதான் நான் அதுதான் நான் நான் பாட்டேன்.
பெருசா இருந்தாலும் நான் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி
பேச பேச
கோவம் போயிருச்சா?
என்ன இருக்கும்ல, நல்லா இருக்கும்ல.
சின்ன பிள்ளைகள என்ன
சரி, பாம்பு வந்தா அடிக்க கூடாதுங்கம்மா, அடிக்காதீங்க. என் பாட்டுக்கு வருவேன் போவேன், சரிங்களா? எத்தனை குட்டி அடிச்சேன்னு அசால்ட்டா சொல்றீங்க, பாவம் இல்லையா? ஆ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, கூப்பிடுங்க. அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்ல. என்ன நாள் வாரப்போறோம் வைக்கிறோம். இப்போ வந்து கேட்குறேன் பாருங்க, சரியா?
அந்த அண்ணன் சுத்துற
சரி, தெரியாம
அதாட்டு விறுவிறுன்னு வேற போக சொல்ல.
தெரியாம பயத்துல அடிச்சுட்டாங்க, அதனால அவங்கள மன்னிச்சிருவோம். சரியாப்பா நாராஜா? ம் ம்
ஏனே அன்னைக்கு அடிச்சுல, இப்ப பாரு எப்படி.
நீ பாம்பை பாரு,
அன்னைக்கு இந்த அவ வாசல் முன்னாடி அடிச்சது.
அந்த பக்கத்துல
நீ எப்படி அதுக்குள்ள இருந்ததை பார்த்தீங்க? யதார்த்தமா பார்த்தீங்களா?
நானே பேசிக்கிட்டே இருந்தேனே, பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன செஞ்சிருச்சுன்னா மண்டையை தூக்குச்சு.
ஆ ஆ இல்லை இல்லைங்க. ம்
எனக்கு நம்மளுக்கு பாம்புண்டா தெரியுமில்ல, கரெக்டா நான் கூட கரெக்டா நாட்டு பார்த்தேன்.
ம் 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 ம்
இவ்வளவு தூரம் தூக்கிட்டா. அப்ப என் பேச்சு ஏ என்னன்னு அப்படியே உள்ள போயிடுச்சு.
ம் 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 சூப்பர் சூப்பர்.
அப்படியே உங்களுக்கு கால் பண்ணிட்டேன். நீங்க அந்த இடத்துல நாங்களா நினைட்டீங்களே, ம்
மாட்டு பேசிட்டே இருந்தாரு.
ஆ ஆ ஆ
ஏமா பாம்பு இருக்குமா உங்க பாட்டுக்கு உள்ள போகுமான்ட்டு.
போன் பேசுறத கட் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு போன் வச்சிட்டாரு.
ம்
பாம்பு
நல்லா உங்க பார்க்காத பார்த்துட்டு இப்படி அழகா படம்
பார்த்துட்டேன். ஆமா அடி அப்புறம் எதுக்கு நானு வருது?
அடிக்காம தான் இந்த அண்ணனை வர சொல்லுது. இந்த அண்ணன் கரெக்டா விட்டுருவாரு.
இன்னைக்கு தானே பாத்துக்கு நல்ல படம்
ஆ?
இன்னைக்குதான் உண்மையிலே நானே
எடுத்து.
சினிமா படத்துல பாரு, நேரடியா பாருங்க.
ம- மண்ணை பா- பாம்பு விளையாடுறப்ப பார்த்தா இவ்வளவு உயரம்.
மதினி கூப்பிடாத போய் ஓடி வந்து என்னடான்னு.
நான்லாம் நல்லா பார்த்திருக்கேன்.
பாத்துருக்கியா?
இன்னும் எந்திரிச்சு நிற்கும்.
வாழ.
அது எல்லாமே பிடிக்குமே, பிடிச்சி அதெல்லாம் அடிச்சுக்கு.
ஆ?
நேச்சுல நீங்க
நான் இன்னைக்குதான் பாத்துக்கு படம் எடுத்து.
பால் வெட்டிய வீட்டுக்குள்ள அப்படியே பாம்பு இப்படி படம் எடுத்து அப்படி எங்கிட்டு போச்சுன்னு தெரியலையே.
சரி போலாமாப்பா?
ம்.
நாடு ஆட்டத்துல எங்கிட்டு சுண்டுதாப்பா.
பாத்தியா?
இது இதோட சவுண்ட்
சினிமா படத்துல பாத்துருக்க பாம்பை.
எப்படி?
ம். அதை பாத்துக்க.
அவங்க புடிச்சுக்குவாங்க. அவங்க போற பசங்களாம் வாழை பிடிக்கிறாங்களே, அதனால.
ம். ம்.
ஏனே சுத்துது நீங்க
அண்ணனோட சோறாக்கி போடுங்க.
சாப்பிட்டுட்டே இருங்க.
ம். மதினியை பாருடா, நாகராஜி,
நாகராஜனுக்கு பால் முட்டையை வாங்கி
பாத்து இருக்குதா?
நாகராணி, நாகராணி, மதினியை பாரு.
அடுத்ததே
ஓ இத
படத்தை இது பாத்தியா மதினி? ஈராட்சி இல்ல அன்னைக்கு அன்னைக்கு நான் போன வாரம்.
அவர் அடிச்சுட்டு போதெல்லாம் தூக்கி கழுத்துல போட்டு போவாங்க.
ஆ, இப்ப போடு வா.
எப்படி போஸ்ட் கொடுக்குறாரு? ஓய், பிடிக்கிறியா முத்தரசி?
எப்படி சாக்குல போடுறது?
பிடிக்கிறியா? பிடிக்கிறியா?
பாம்பே பாரு, எங்க பாக்குறேன்?
ம்.
ஒரே போன் வரத்து
இரியா இரியா,
இன்னொரு உண்ணி இருக்க மாதிரி தெரியுது.
எங்க இருக்கு?
மேல நடுமே இருக்கு.
என்னண்ணே, நடுவுல ஒண்ணும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
ஆமா, முதுகுல இருக்கு ஒரு நடுவுமே.
ஏங்க என் கண்ணை தாண்டியா நீங்க பார்க்க போறீங்க?
அவருக்கு என்ன நம்மளுக்கு இல்லை. அது போல வரி வரி வரி.
என் கண்ணை தாண்டியா பார்க்க போறீங்க நீங்க?
அங்கதான் இதுல இருந்துச்சு ரெண்டு.
ம், நான் அங்கேருந்து பார்க்குறப்பே உன்னீர் கழுத்துல தான் இருக்குன்னு பார்த்தேன்.
ரெண்டு உண்ணி புடுங்கிருக்காங்க.
உண்ணி அவர் உள்ள பழத்துக்குள்ள போய் ரெண்டு உண்ணி இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம், என்னையா சாப்பிட போகணுமையா? வாயா.
உள்ள போ, உள்ள போ, மனசு இல்லையா?
இருக்கா, இருங்கக்கா இருங்கக்கா.
இருங்க இருங்க.
பேசாத.
என்னாச்சு? சரி போங்க போங்க. நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை.
ஏய் ஓ.
கயிறு கொடுங்கக்கா.
நல்லா இருக்கு. கரடு கிடக்கல எடுத்துக்கிடுமே.
அதை கூட எடுங்க. இல்ல, அதை கூட எடுங்க.
இங்கே போதும் போதும்.
கரடா
நான் அங்க உட்காந்துருந்தேன். சரி என்னடா ஏ இருக்கட்டா நிப்பாட்டுங்கன்னு.
கீழே இறக்கி கட்டு.
நம்ம வீட்டுக்கு வாரவங்க நல்லா தான் வருது, என்னன்னு தெரியல.
போன் நம்பர் வாங்கிருக்காங்க.
ஏன் நான் தான் பதிஞ்சு
அவர்
ஃபோன் நம்பர் இல்ல.
வச்சிருக்கேன்.
வச்சிருக்காரு. ஒரு நம்பருக்கு தான் இருக்குல்ல, அது வரணும், நம்ம தேட முடியல.
பாஞ்சு வச்சிருக்காரு.
எழுதி இந்த மாதிரி நம்ம வீட்டு முன்னாடி எழுதி போட்டுருக்கேன்.
எத்தனை இருக்குன்ற நோட்டுக்குள்ள எத்தனை வந்து வருது?
பெரிய ரசம்.
ஏய், அன்னைக்கு
அது
ஆ
ட்ரெயின் ஒண்ணு பாத்துட்டு தானே இருக்காங்க வீட்டு பக்கம்.
ஏய் நான் எழுதி போட்டுருவோம் இனிமேல்.
நான் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன்.
பார்த்து
பூரா
நான் உங்க ஊருக்குள்ள நான் தான் நிறைய பேர்
கரெக்டா பார்த்து
கிராமமா இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு கம்பம் ஒண்டி கூட ஒரு போர்டுல எழுதி போட்டு வச்சுக்கோங்க.
ஆ சரி.
இருபத்தி நாலு மணி நேரம் எப்பனாலும் கூப்பிடலாம், நம்பர் போட்டுக்கிட்டீங்கன்னா.
ஆ இல்ல அந்த கேட்டாங்க.
இல்ல அப்படிதான் திருப்பரங்குன்றத்துல ஒரு ஏரியால அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
தொங்க விட்டுருங்க.
ஆமா, இது பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க ஏதாவது இதுல எழுதி வச்சீங்க அப்படின்னா, நீங்க இந்த பழைய காலத்துல செவத்துல எல்லாம் எழுதி வைப்பீங்க, அப்படி எழுதி வச்சுங்க. ஏன்னா தேவைப்படும், எப்ப எந்த நேரம் வேணாலும். கிராமங்கள்ல அதிகமா இருக்கும். நீங்க இந்த இயற்கை இந்த இடங்கள்ல இருக்கிறப்ப பாம்புகள் இயற்கையாவே இருக்கும்னே.
ஆ
ஏப்பா பசாரி அதோட்டு வருதுப்பா.
ஆஹ் இப்ப பாத்தீங்களா, இந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்த சேர்ந்தெடுத்திருக்கானா, அடி ரெண்டு தவளையை சாப்பிட்டுட்டான். அந்த இடத்துல
அதை குளிக்கிறாங்களா, அந்த தண்ணி தவளைக்கு தவளை செட்டில் ஆகி அங்கேயே உள்ளே இருந்திருப்பாரு.
கூலிங்கா இருக்கு. இப்ப நீங்க பாக்கலன்னா உள்ள செட்டில் ஆயிருப்பேன். ஒரு பத்து நாளைக்கு அங்க உள்ள செட்டில் ஆயிட்டு இருப்பேன். ஸோ அவ்வளவுதான் விஷயம்.
ஆனா இவன் வந்து மண்டையை தூக்குனால கண்டுபிடிச்சிட்டோம்.
நீங்க பாத்துட்டீங்க, பார்த்து
நல்ல நேரம் தானே.
ம்.
நல்ல நேரம், அவ்வளவுதான். அவனுக்கு நல்ல நேரம், உங்களுக்கு நல்ல நேரம் இல்லை, அவனுக்கு நல்ல நேரம்.
ஆ.
இல்ல இருந்தாலும் பிள்ளைய விட்டி நம்ம
பார்த்துட்டு போட்டுங்க.
ஆஹ் அதான் நீங்க திடீர்னு ஒரு நேரம் திடீர்னு வெளியில வேற எங்கேயாவது வந்துட்டு பார்த்துட்டு பயத்துல ஒரு மாதிரி இது பண்ணிருப்பீங்க.
பார்த்து. ஆ.
அதுக்கு நல்லது.
நான் இருக்கிற நேரம் வந்ததுனால சரியா போச்சு.
ஆஹ்.
நான் நைட்ல வந்துருந்த பிள்ளைங்க பாம்பு பாம்புன்னு கிடக்க கிடக்க வேண்டியது.
நல்லா நீ சாயங்காலம்.